வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புதினா சட்னி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு தேங்காய் வந்து ஒரு சின்ன பத்தை, பூண்டு ஒரு 5-6 பற்கள், 2 பச்சை மிளகாய், இஞ்சி, அப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். புதினா சட்னி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பில் செய்யலாம். இது ஒரு மெத்தடு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கிட்டேன். தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்க போகிறேன். பாருங்கள், எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். இப்போ எடுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்பு, மிளகு, சீரகம் போட்டு தாளிச்சிக்க போகிறேன். ஒரு 10 மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எடுத்து வச்சுருக்க உளுந்து வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அப்படி எடுத்துக்கலாம், 2 ஸ்பூன் வரையும் எடுத்துக்கலாம்.
இதுக்கு ஒன் ஸ்டெப்.
பாருங்கள், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் 2 எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டுருக்கேன். கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கின வாட்டி உளுந்து, ஒவ்வொன்றா போட்டு குக் பண்ணிக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் உளுந்து கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கின வாட்டி வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணிக்க போகிறேன். முதல்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறம் தக்காளி. வெங்காயம் தக்காளி சேர்த்தாச்சு. இது வதங்கின பிறகு அப்புறம் வந்து புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கிறது ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி புதினாவும் சேர்த்தேன். சுவைக்கு தகுந்தா போல் நம்ம உப்பு சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் வதக்க வேணாம். ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே, 3 to 5 மினிட்ஸ்க்குள்ளே மொத்தமாக சேர்த்து வதக்கினாலே போதுமானது. மொத்தத்துக்கும் சொல்கிறேன், தாளிச்சதுலேருந்து சீரகம் மிளகு போட்டு தாளிச்சதுலேருந்து மொத்தமாக இது வரையும் இது பாருங்கள், இந்தளவுக்கு குக் ஆனால் போதும். ஆஃப் பண்ணி வச்சிடலாம். சூடாறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஆற வச்சுட்டு வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அரைச்சி ஃப்ரெண்ட்ஸ் அது மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டேன். இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இன்னும் நைஸாக வேணும் கூட அரைக்கலாம், கொஞ்சம் குறை குறைன்னு வேணாலும் அரைச்சிக்கலாம். நம்ம இஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கடாயை வச்சு கடுகு தாளிச்சிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு தாளிப்புக்காக யூஸ் பண்ண வதக்க பயன்படுத்தின கடாயிலே கொஞ்சம் அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிள் தாளிப்பு தான். அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்ச வாட்டி கடுகு மட்டும் போட்டு தாளிச்சிக்கிறேன். வேறு ஒன்றும் போடல, வெறும் கடுகு தாளிப்பு தான். தாளிப்பு கரண்டிலையும் தாளித்து கொட்டிக்கலாம். நான் ஒரே பாத்திரமாக ஆகிடும்னு சொல்லிட்டு இதிலே தாளிச்சிக்கிறேன்.
பாருங்கள், கடுகு பொரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ அரைச்சி வச்ச சட்னியை இதில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சட்னி தயார் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட நான் இன்றைக்கி சப்பாத்தி செய்கிறேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி மூணுக்குமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. சுவையான சப்பாத்தி புதினா சட்னி சாப்பிட தயார். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சந்தோஷமா.
Thank you friends. வாழ்க வளர்க.